நாட்டின் எல்லையில் நின்று போராடிய ஐயா ராணுவ வீரர் அவர்களுக்கும் மற்றும் நமது பள்ளியின் பெருமைக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஏடு தூக்கி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளும் நாளை நாடு காக்கும் தலைவன் தலைவியாகி விளங்கப் போகிறார்கள். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நான் பேசிட எழுதிட வேதமை புரிந்திட ஆன்றோர்களே சான்றோர்களே என்னை போன்றோர்களே என் மாணவ செல்வங்களே வானகமே வையகமே என்னை வாழ வைக்கும் தமிழகமே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நமது இந்தியாவின் சுதந்திரம். சுதந்திரம் என்றாலே நமக்கு தோன்றுவது யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுவது. நம் இந்தியா சுதந்திரம் மற்றும் குடியரசு நாடு என்று நாம் பெருமையுடன் இந்தியர்கள் என சொல்லிக்கொள்ளும் தருணம் உருவாக நமக்கு சுமார் 300 ஆண்டுகள் மேலாகிவிட்டது. நமது இந்தியா குடியரசு மற்றும் சுதந்திர நாடாகும். ஆயிரக்கணக்கானவர்களின் தன்னலமற்ற தியாகமே இந்தியா என்ற சுதந்திர நாடு உருவாக காரணம். போராட்டமும் உயிர் தியாகமும் பல தலைமுறைகளின் ஏக்கமும் தான் நம்மை இங்கு வரை கொண்டு வந்துள்ளது. 1608ஆம் ஆண்டு நம் இந்திய மண்ணில் வணிகம் செய்ய வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். சிறிது சிறிதாக நம் நாட்டையே ஆட்சி செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஏழ்மையும் சர்வாதிகாரமும் மக்களை வாட்டி வதைக்க நம்மை அடிமைகளாக மாற்றி இந்தியாவின் செல்வத்தையும் வளத்தையும் சுருட்டினர். வரலாற்றில் போர்களில் கிடைத்த வெற்றியை பற்றி அறிந்த இந்த உலகத்திற்கு அகிம்சை என்பது பலவீனம் அல்ல, பலம் என்று உணர்த்த வந்தவர் காந்தி. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் காந்தியின் வருகை சுதந்திர இயக்கத்தை தோற்றுவித்தது. அகிம்சை மனித குலத்துக்கு கிடைத்திருக்கும் மாபெரும் சக்தி என கூறிய காந்தி அவரின் கொள்கையின் மூலம் சுதந்திர தாகத்துடன் இருந்த அனைவரையும் ஒன்றிணைத்தார். அகிம்சை, அறவழி போராட்டம், ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒத்துழையாமை இயக்கம், பூர்ண சிவராஜ் யாத்திரை என மக்களை சந்தித்து சுதந்திர போராட்டத்தை அமைதி வழியில் மேற்கொண்டவர் காந்தி. அமைதி வழியில் மேற்கொண்டவர் காந்தி. சுபாஷ் சந்திர போஸ், சரோஜினி நாயுடு, அன்னி பெசன்ட், ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், கொடிகாத்த குமரன், பால கங்காதர திலகர், லால் பகதூர் சாஸ்திரி உள்ளிட்ட ஏராளமானவர்களின் தன்னலமற்ற தியாகமே ஆங்கிலேயர்களிடம் இருந்து நமக்கு விடுதலையை பெற்று தந்தது. விடுதலை குரல் திரும்பும் பக்கமெல்லாம் ஒலிக்க ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை தீவிரமடைந்தது. சிறைச்சாலை கட்டி அடங்க மறுத்தவர்களை கொடுமையாக துன்புறுத்தினர். 1947ஆம் ஆண்டு நம் இந்திய மண்ணில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி விடுதலை பெற்று தந்தது ஆங்கிலேயர்களிடமிருந்து.
நம் சுதந்திர இந்தியாவில் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு தேர்வானார். டெல்லி செங்கோட்டையில் நள்ளிரவில் ஏற்றப்பட்டது மூவர்ண இந்திய தேசிய கொடி. 300 ஆண்டுகளுக்கு மேலான இந்த போராட்டம் முடிவிற்கு வந்தது. எத்தனை உயிர்கள் பறி போயிருக்கும் நம் இந்திய மண்ணில். நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்கும் போதெல்லாம் நாம் இந்த நாளை யோசித்து பார்க்க வேண்டும். சுதந்திர தின கொண்டாட்டம் என்பது வெறும் ஒரு நாள் கொடியேற்றமும் ராணுவ நிகழ்ச்சிகளும் அல்ல. நமது நாட்டிற்காக போராடி கஷ்டப்பட்டு பெற்றுத்தந்த சுதந்திரத்திற்காக நமது இந்திய நாட்டை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும். கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, மருத்துவம், தொழில்நுட்பம், வணிகம் என அனைத்து துறைகளிலும் இந்தியா முன்னேற்றம் அடைய வேண்டும். இந்த பயணத்தில் ஒரு விதையாகவோ செடியாகவோ மரமாகவோ செயல்படுவதுதான் நம் இந்திய வீரர்களுக்கு செய்யும் மரியாதையாகும். மனதின் சுதந்திரமே இந்தியாவின் சுதந்திரம் என்று சுபாஷ் சந்திர போஸ் கூறியுள்ளார். நமது இந்திய ராணுவம் உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த ராணுவங்களில் ஒன்றாகும். நாம் இன்று அனுபவிக்கும் அமைதி நமது நாட்டு வீரர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் உழைப்பால் நமக்கு கிடைக்கிறது. நமது இந்தியா உலகிலேயே இரண்டாவது ராணுவ படையாக உள்ளது. தற்போது நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நமது நாட்டை பாதுகாத்தது. நமது நாட்டின் இந்திய வீரர்கள் இரவும் பகலும் பாராமல் அயராமல் உழைத்து நமது நாட்டின் எல்லையில் நின்று எதிரிகளின் தாக்குதல்களில் இருந்து நமது நாட்டை பாதுகாத்தார்கள். ஜனவரி 15 அன்று ஒவ்வொரு ஆண்டும் இந்திய ராணுவ தினம் கொண்டாடப்படுகிறது. நமது இந்தியா பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடு. இது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாக உள்ளது. GDP அடிப்படையில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் இடம்பெற்றுள்ளது. மற்ற நாடுகளை விடவும் இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்து வருகிறது. நமது இந்தியா வல்லரசு நாடாக மாறி வருவது நமக்கு பெருமையை அளிக்கிறது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.